ஓம் அழகனே போற்றி. ஓம் அருளாகரனே போற்றி. ஓம் அறிவின் உவமையே போற்றி. ஓம் அந்தணர் காவலே போற்றி. ஓம் அறிவுருவே போற்றி. ஓம் அழகுருவே போற்றி. ஓம் அம்பு பீடனே போற்றி. ஓம் அலிக்கிரகமே போற்றி. ஓம் அலங்காரனே போற்றி. ஓம் ஆனந்தனே போற்றி. ஓம் ஆயிலிய நாதனை போற்றி. ஓம் ஆலவாயில் அருள்பவனை போற்றி. ஓம் இரு வாகனனை போற்றி. ஓம் இளைய நாதனை போற்றி. ஓம் இம்மை நலமளிப்பவனை போற்றி. ஓம் இசைஞானம் அருள்பவனை போற்றி. ஓம் இளம் சாபம் தீர்த்தவனை போற்றி. ஓம் உயர்ந்தவனை போற்றி. ஓம் உகந்தவனை போற்றி. ஓம் உவர்ப்பு சுவையனை போற்றி. ஓம் உடலில் தோலானவனை போற்றி. ஓம் கலைவாணனை போற்றி. ஓம் கல்வியருள்பவனை போற்றியதோம் கருணாகரனை போற்றியதோம் கன்னிராசி அதிபதியை போற்றியதோம் கவியரசே போற்றி. ஓம் கவியனாக்குபவனை போற்றியுதோம் கிரகபதியை போற்றியுதோம் கிரகபீடாகரனை போற்றியுதோம் கிழக்கு நோக்கனை போற்றியுதோம் கீர்த்தி வாய்த்தவனை போற்றியுதோம் குஜன் பகைவனை போற்றியுதோம் குதிரை வாகனனை போற்றியுதோம் கேடயதாரியை போற்றியுதோம் கேட்டை நாதனை போற்றியுதோம் சசிசுதனை போற்றியுதோம் சந்திர குலனை போற்றியுதோம் சத்வ குணனை போற்றியுதோம் சாந்த மூர்த்தியை போற்றியுதோம் சிவனடியானை போற்றியுதோம் சிவனால் கிரகமானவனே போற்றியுதோம் சிங்க வாகனனை போற்றியுதோம் சிங்க கொடியோனை போற்றியுதோம் சுந்தரனை போற்றியுதோம் சுபகிரகமே போற்றியுதோம் சுகமளிக்க வல்லவனை போற்றியுதோம் சொக்கருள் இணைந்தவனை போற்றியுதோம் ஞானியே போற்றியுதோம் ஞான நாயகனை போற்றியுதோம் தவசீலனை போற்றியுதோம் தவயோகியே போற்றியுதோம் தயாகரனை போற்றியுதோம் தனிக்கோயிலானை போற்றியுதோம் தாரை மகனை போற்றியுதோம் தரித்திர நாசகனை போற்றியுதோம் திருவுருவனை போற்றி ஓம் திருவெண்காட்டிலருள்பவனை போற்றியுதோம் துதிக்கப்படுபவனை போற்றியுதோம் திருக்காளீஸ்வரத்தருள்பவனை போற்றியுதோம் தேவனை போற்றியுதோம் தேரேறி வருபவனை போற்றியுதோம் நட்சத்திரேசனை போற்றியுதோம் நல் லுரு அருள்பவனை போற்றியுதோம் நாற்கரனை போற்றியுதோம் நாயுருவி சமித்தனை போற்றியுதோம் நான்காமவனை போற்றியுதோம் நாரணன் பிரத்யதி தேவதையனை போற்றியுதோம் பயிர்காவலனை போற்றியுதோம் பசும்பயறு விரும்பியே போற்றியுதோம் பச்சை வண்ண கிரகமே போற்றியுதோம் பதினேழாண்டு ஆள்பவனை போற்றியுதோம் பித்தளை உலோகனை போற்றியுதோம் பிள்ளைகளை காப்பவனை போற்றியுதோம் பிரம்மன் அருள் பெற்றவனை போற்றியுதோம் புராணத்தேவனை போற்றியுதோம் புலவர் பிரானே போற்றியதோம் புலமையளிப்பவனை போற்றியதோம் பூங்கழலடியனை போற்றி தோம் புண் நீயனை போற்றியுதோம் புரூரவன் தந்தையே போற்றியுதோம் புகழ் சேர்ப்பவனை போற்றியுதோம் பொன்னணியனை போற்றியுதோம் பொற்கொடியோனை போற்றியுதோம் பொன்மேனியனை போற்றியுதோம் பொன்னாடையனை போற்றியுதோம் போகமளிப்பவனை போற்றியுதோம் மணிமுடியனை போற்றியுதோம் மரகதப் பிரியனை போற்றியுதோம் மனோகரனை போற்றியுதோம் மஞ்சள் சந்தனப் பிரியனை போற்றியுதோம் மதுரையில் பூஜித்தவனை போற்றியுதோம் ரவி மித்ரனை போற்றியுதோம் ரவிக்கு அருகிருப்பவனே.
போற்றியதோம் ரேவதிக்கு அதிபதியே போற்றியதோம் ரிக்வேத அதிகாரியே போற்றியதோம் வள்ளலே போர் ட்ரீதோம் வல்லபிரானே போற்றியதோம் வாட்கரனை போற்றியதோம் வடகீழ் திசையினை போற்றியதோம் வாக்கானவனை போற்றியதோம் வாழ்வளிப்பவனை போற்றியதோம் வித்தகனை போற்றியதோம் விஷ்ணுரூபனை போற்றியதோம் விஷ்ணு பிரியனை போற்றியதோம் வைசியனை போற்றியதோம் வெண்காந்தமலர் அணிபவனை போற்றியதோம் ஜம் பீஜ மந்திரனை போற்றியதோம் புத பகவானை போற்றி போற்றி.